நபியுடைய காலத்தில் மிக மிக சுருக்கமாக இந்த வரலாற்றை உங்களுக்கு முன்வைக்கிறேன். நபியுடைய காலத்தில் பிஅ்ரே மஊனாவுடைய யுத்தம் நடைபெற்றது. அதிலே எழுபது காரிகள் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகள் மரணித்தார்கள். நபியுடைய காலத்திற்கு பின்னால் யமாமாவுடைய யுத்தத்தில் இன்னும் எழுபது காரிகள் மரணித்தார்கள். மொத்தமாக நூத்தி நாற்பது ஹாஃபிதுகள் காரிகள் மரணித்து விட்டார்கள். இப்பொழுதுதான் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பயம் வருகிறது, குர்ஆன் இல்லாமல் போய்த்து விடுமோ? ஏன்? குர்ஆன் இரண்டு வடிவில் பாதுகாக்கப்பட்டது. ஃபிஸ்ஸுதூர் அல் ஹிஃப்து ஃபிஸ்ஸுதூர் ஃபிஸ்ஸுதூர் ஏடுகளில் பாதுகாக்கப்பட்டது. மக்களுடைய சஹாபாக்களுடைய உள்ளத்தில் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது. குர்ஆனை எழுதி கொண்டு போகும் பொழுது ஒரு ஆயத்தை இல்ல, ஒரே ஒரு சஹாபிதான் அந்த ஆயத்தை பாடமிட்டிருந்தார். அவர்கிட்டிருந்து அந்த குர்ஆனுடைய ஆயத் எழுதப்படுகிறது. இப்படி அல்லாஹ் உள்ளங்களின் மூலம், ஹிஃபுவின் மூலம் ஹாஃபிதுமார்களை கொண்டு குர்ஆனை அல்லாஹ் பாதுகாத்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உமர், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹும் குர்ஆனுக்கு ஹித்மத் செய்த மிக முக்கியமான சஹாபாக்கள் மறுத்தார்கள். நபி அவர்கள் செய்யாத ஒரு வேலையை நாங்க செய்வதா? நபி அவர்கள் செய்யாத ஒன்றை செய்தால் அது பித்அத்தாக பெய்திடுமே. நபி அவர்கள் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது குர்ஆனை ஒன்று சேர்க்கவில்லையே, அந்த பணியில் நாங்கள் இறங்குவதா? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறேன், சொன்னார்கள், லவ் கல்லஃபனி நக்ல ஜபலின் மினல் ஜிபால் மா கான அஸ்கல அலைய மிம்மா அமரன பிஹி. நீங்க குர்ஆனை ஒன்று சேர்க்க சொல்றீங்க, ஒரு மலையை எடுத்து இன்னும் ஒரு இடத்திற்கு மலையை இடம் பெயர்க்க சென்னாலும் எனக்கு அது கஷ்டம் இல்லை, அதை விட பாரம் இந்த குர்ஆனை ஒன்று சேர்க்க. கைஃப தஃஅலானி ஷைஅன் மா யஃஅலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் செய்யாத ஒன்றை செய்வதற்கு எங்கிருந்து துணிவு வந்தது என்று கேட்டார்கள். புகாரியில இருக்கிறது, வஷரஹல்லாஹு சத்ரஹு லிதாலிக். அல்லாஹ் உள்ளத்துல போட்டான். நூத்தி நாற்பது ஹாஃபிதுகள் மரணித்திருக்கிறார்கள், குர்ஆன் இல்லாமல் பைத்திடும், உடனே குர்ஆனை ஒன்று சேருங்கள். இப்பொழுது குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படுகிறது. ஜம்உல் குர்ஆனுடைய வரலாறு அங்கே பதியப்படுகிறது. சஹாபாக்கள் குர்ஆனை ஒன்று சேர்த்தார்கள். பின்னால ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், பிற்பட்ட காலத்தில் கூஃபா பஸ்ராவுக்கு அதனுடைய பிரதிகள் அனுப்பி வைக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த குர்ஆனை இதுவரைக்கும் பாதுகாத்திருக்கிறான்.